இறந்து போன பீட்டர் பாலோட சட்டையை கழட்டி பார்த்து அதிர்ந்து போன வனிதா விஜயகுமார். தமிழ் சினிமாவுல சீனியர் நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவரு விஜயகுமார். எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல நடிக்க வந்து ரஜினிகாந்த், கமல் கூட இணையா நடிச்சு இப்போ விஜய், அஜித் மாதிரியானவங்களுக்கு அப்பாவா நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மூத்த நடிகரா இருக்காரு. விஜயகுமார் நடிக்க வரதுக்கு முன்னாடியே முத்துக்கண்ணு அப்படிங்கிற தன்னோட உறவினர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 பொண்ணுங்க, ஒரு பையன் இருக்காரு. சினிமாவுல நடிக்க வந்ததுக்கு அப்புறமா நடிகை மஞ்சுளாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விஜயகுமாரோட 2வது மனைவி மஞ்சுளாவுக்கு பிறந்தவங்க 3 பெண்கள். அதுல மூத்தவங்க வனிதா விஜயகுமார், 2வது பிரீதா விஜயகுமார், 3வது தான் ஸ்ரீ பாப்பா அப்படிங்கிற ஸ்ரீதேவி விஜயகுமார். வனிதா விஜயகுமார் ஆரம்பத்துல இருந்தே விஜயகுமார் மஞ்சுளா பேச்சுக்கு கட்டுப்படாதவங்க. குறிப்பா அவங்களோட கல்யாண விஷயத்துல பெற்றோரோட பேச்ச மீறிட்டாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த கல்யாணம் தோல்வியில முடிஞ்சுது. அதுக்கப்புறமா சொத்து தகராறுல பொண்ணு ஜோவிகா கூட வீட்டை விட்டு வெளியேறின வனிதா விஜயகுமார் பீட்டர் பால் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பீட்டர் பால் ஏற்கனவே கல்யாணமானவர். அவருக்கு கல்லூரி போகக்கூடிய வயசுல மகனும் எலிசபெத் அப்படிங்கிற மனைவியும் இருக்காங்க. இந்த சூழல்ல பீட்டர் பாலை கிறிஸ்தவ முறைப்படி மோதிரம் மாத்தி உதட்டு முத்தம் கொடுத்து கேக் ஊட்டி விட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க வனிதா விஜயகுமார். ஆனா இந்த கல்யாணமும் ரொம்ப காலம் நிலைச்சிருக்கல. வனிதா விஜயகுமார் பீட்டர் பால் கல்யாணமான கொஞ்ச நாள்லயே பீட்டர் பால் சரியான மதுப்பிரியர் அப்படிங்கிறதும் 24 மணி நேரமும் போதையில இருக்கிறவர் அப்படின்னும் தெரிய வந்து அவரை கழட்டி விட்டுட்டாங்க வனிதா விஜயகுமார். அடுத்த கொஞ்ச மாசத்துல பீட்டர் பால் இறந்தும் போயிட்டாரு. இந்த நிலையில வனிதா விஜயகுமார் இறந்து போன கணவர் பீட்டர் பால் குடிய மறக்கிறதுக்காக ஒரு தடவை அதுக்கான சிகிச்சை மையத்துல சிகிச்சை பெற்றிருக்காரு. அப்போ சிகிச்சை மையத்துல இருந்து தப்பிச்சு சுவரேறி குதிச்சு ஓடி வந்திருக்காரு. அப்போ சுவரேறி குதிச்சு கீழே விழுந்ததுல அவருக்கு முதுகுல காயம்பட்ட தழும்புகள் இருந்திருக்கு. வனிதா விஜயகுமார் ஆரம்பத்துல பீட்டர் பால் குடிப்பழக்கம் இல்லாதவர் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இந்த நிலையில பீட்டர் பாலோட முன்னாள் மனைவி எலிசபெத் நேர்காணல் ஒண்ணுல குடிய மறக்கக்கூடிய சிகிச்சை மையத்துல சிகிச்சை பெற மறுத்து சுவரேறி குதிச்சு கீழே விழுந்ததால அவருக்கு காயம் பட்டிருக்கு. அவரோட முதுகுல நிறைய தழும்புகள் இருக்கு. ஒரு மனைவியா அவரோட முதுகுல காயம் இருக்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னு வனிதா விஜயகுமார கேட்டிருந்தாங்க. இந்த சூழல்ல பீட்டர் பாலோட சட்டையை கழட்டி பார்த்து அதிர்ந்து போயிருக்காங்க வனிதா விஜயகுமார். ஏன் அப்படின்னா அவர் அப்படி சுவரேறி குதிச்சு காயம்பட்ட தழும்புகள் முதுகுல இருந்ததால இந்த ரகசியம் வெளியாயிருக்கு. இதனாலேயே ரொம்பவும் வெறுத்து போய் தான் வனிதா விஜயகுமார் பீட்டர் பாலை நிராகரிச்சு விலகி இருக்காங்க. பீட்டர் பாலை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பீட்டர் பாலும் இறந்துட்டாரு. இப்போ வனிதா விஜயகுமார் அவங்களோட பொண்ணு ஜோவிகா கூட தான் இருந்துட்டு வராங்க. அவங்க பொண்ணு ஜோவிகாவும் இப்போ மாடலிங் ஃபீல்ட்ல கலக்கிட்டு வராங்க. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி, பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ரிவ்யூ அப்படின்னு வனிதா விஜயகுமாரும் அவங்க பொண்ணும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இப்போ மாடலிங் துறையில கலக்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஜோவிகா அடுத்து சினிமாவில நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.